உத்தம குணம் என்ற பாடத்தை நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற மதிப்புக்குரிய Eva.Thomas Martin அவர்கள் இந்த பாடத்தை நடத்தி கொடுக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த கடைசி கால ஜெப குழு கூட்டத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் அன்பராம் இயேசுவின் நாமத்தினால என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்தாவது பாடம், இரவில் பிரகாசிக்கிற சுடர்களாக. இந்த தலைப்புல இன்றைக்கு புதன்கிழமை பாடம் உத்தம குணம் என்கின்ற தலைப்பின் கீழாக நம்ம தியானிக்க போகிறோம். நம்ம ஜெபிப்போம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த உலகளாவிய ஓய்வு நாள் பள்ளி பாடத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பாட கருத்துக்குள் நாங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீர் ஆயத்தப்படுத்தி கொடுத்திருக்கிற இந்த பாடங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்புங்க. சொல்லப்படுகிற இந்த வார்த்தை முப்பதும் அறுபது நூறுமாக ஒவ்வொரு இருதயத்திலும் அதிகமாய் பெருக, அவர்களும் தகப்பனே இந்த வசனத்தின் மூலமாக அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்யுங்க. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. மீட்பராம் இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். இந்த மனப்பாட வசனம் பிலிப்பியர் ரெண்டு பதினாலுல இருந்து பதினாறுல நம்ம வாசிக்கிறோம். ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் சந்தை நடுவுல குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமல் தர்பிக்கில்லாமல் செய்யுங்கள். இந்த வசனம் மூன்று காரியத்தை நமக்கு வலியுறுத்துகிறது. ஒருவர் எப்படி இரவுல பிரகாசிக்கிற சுடராய் உலகத்துல காணப்பட முடியும்? பிடித்துக் கொள்வதன் மூலமாக இந்த உலகத்துல சுடர்களைப் போல பிரகாசிக்க முடியும். இந்த உத்தம குணத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா ஜீவவசனத்தை பிடித்துக் கொள்வதன் மூலமாக. எங்கு பிரகாசிக்க வேண்டும்? அங்க பார்க்கிறோம், கோணலும் மாறுபாடான சந்ததிக்கு நடுவே நாம் இரவில் பிரகாசிக்கிற சுடர்களாக, நம்முடைய உத்தம குணத்தை காண்பிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இரவில் பிரகாசிக்கிற சுடர்களாய் இருப்பது அல்லது உத்தம குணத்தை காண்பிப்பது என்பது குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாய் காணப்படுவதில் வெளிப்படுகிறது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விசுவாசி அவன் அறிவினாலோ அவன்கிட்ட காணப்படுற வரத்தினாலோ அல்ல, அவனுடைய குணத்தினால் அளக்கப்படுகிறது. தீர்க்க தரிசன வரத்தை உடையவனா இருக்கலாம், சகல ரகசியங்களை அறியக்கூடியவனா இருக்கலாம். அன்பு இல்லைன்னா ஒண்ணும் இல்லை பாருங்க. அதுபோல இரவில் பிரகாசிக்கிற சுடர்களாக அல்லது உத்தம குணத்தை வெளிப்படுத்துவது என்பது நம்முடைய குணத்தினால.
திறக்கப்படுகிறது. இந்த உலகத்துல கிறிஸ்து ஒளியா இருந்தது போல தேவனுடைய பிள்ளைகளும் இந்த உலகத்துல ஒளியா இருக்க வேண்டும் என்பதற்காக தேவன் அழைத்திருக்கிறார். இது இயேசுவோட இணைந்திருப்பதன் மூலமாக, அவரிடத்திலிருந்து ஒளியை பெற்றுக்கொள்வதன் மூலமாக, அவரிடத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொள்வதன் மூலமாக, அவர் நமக்குள் இருப்பதின் மூலமாக இரவில் பிரகாசிக்கிற சுடர்களாக அல்லது உத்தம குணத்தை நம்மால் வெளிப்படுத்த முடியும். இன்றைக்கு பவுலோடு சேர்ந்து இரவில் பிரகாசிக்கிற சுடராய் காணப்பட்ட தீமோத்தேயுவின் உத்தம குணத்தை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். இந்த தீமோத்தேயுவை பற்றி பவுலுடைய சாட்சி எப்படிப்பட்டதாக இருக்கிறது பாருங்க. பவுல் தீமோத்தேயுவை பத்தி எழுதும்போது, அவன் எனக்கு உடன் ஊழியக்காரனாக இருந்தான். பவுலோடு கூட சேர்ந்து உடன் ஊழியக்காரனாக இருந்தான். அடுத்தது தன்னுடைய ஊழியத்துல மிகவும் பயனுள்ளவனாக இருந்தான் அப்படின்னு சொல்லி பவுல் எழுதுறாருங்க. பவுலுடைய ஊழியத்துல முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவனாக தீமோத்தேயு காணப்பட்டான். பிலிப்பு நிருபத்தை அனுப்புவதில் கூட தீமோத்தேயு ரொம்ப பிலிப்பியருக்கு அந்த நிருபங்களை அனுப்புவதில் கூட பவுல் பவுலுக்கு இந்த தீமோத்தேயு மிகவும் உதவியாக இருந்தான். தீமோத்தேயு பவுல்டேந்து மட்டும் கிடையாது, திருச்சபை விசுவாசிகள்டேந்து கூட நற்சாட்சி பெற்றவனாக இருந்தான். அப்போஸ்தலர் பதினாறு ஒன்னு ரெண்டுல நம்ம வாசிக்கும் போது அங்க அவன் லிஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் நற்சாட்சி பெற்றவனாக இருந்தான் அப்படின்னு சொல்லி அங்க லூக்கா பதிவு செய்கிறார். பவுலுடைய சாட்சி, திருச்சபையினுடைய சாட்சி, அந்த தீமோத்தேயுடைய உத்தம குணத்திற்கான சாட்சி அங்க காணப்பட்டது. எவ்வளவு ஒரு மேன்மையான ஒரு சாட்சியை உடையவனாக இந்த தீமோத்தேயு காணப்படுறான் பாருங்க. அதுபோல மனுஷங்கள்ட்ட இருந்து மட்டும் கிடையாது, தேவனிடத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான சாட்சியை நாம் பெற்றுக்கொள்ளும்படி நம்முடைய வாழ்க்கை நம்மளே நம்மளை குறித்து சொல்லிக்கக்கூடிய சாட்சிகள் அல்ல, அல்லது வெறும் நம்முடைய அபிமானிகள் கொடுக்கக்கூடிய சாட்சி அல்ல. ஒரு உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனா இருக்கிற பவுல் கொடுக்கிற ஒரு சாட்சி, விசுவாசிகள் தீமோத்தேயு கொடுக்கிற ஒரு சாட்சி, அவருடைய உத்தம குணத்திற்கான சாட்சியா இருந்தது. அதுபோல மேன்மையான ஒரு சாட்சியை பெற்றுக்கொள்ளும்படி நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறதா தேவன் தேர்ந்து? தேவன் நம்மை பற்றி பவுல் சொல்றாரு பாருங்க, உடன் ஊழியக்காரனாக இருந்தான், ஊழியத்துல மிகவும் பிரயோஜனமாக இருந்தான்.
சகோதரர்களால் நற்சாட்சி பெற்றவனாக இருந்தான். அதுபோல ஆண்டவர் நம்முடைய குணத்திற்கு எப்படிப்பட்ட ஒரு சாட்சியை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். மறுபடியும் சொல்றேன், நம்ம நம்மை பொறுத்து நம்மை குறித்து கொடுக்கிற சாட்சிகள் அல்ல, அல்லது நமக்கு நம்முடைய அபிமானிகள் நமக்கு கொடுக்கக்கூடிய சாட்சிகள் அல்ல. யோபு குறித்து தேவன் சாட்சி கொடுக்கிறார். யோபு ஒண்ணு எட்டுல, என்னுடைய தாசன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விலகுறவனுமாய் இருந்தா அவன் பூ அவனை போல பூமியில வேற ஒருவனும் இல்லை அப்படின்னு சொல்லி சாட்சி கொடுக்கிறார். பாருங்க, ஆண்டவருடைய வருகையில நம்மை குறித்து எப்படிப்பட்ட ஒரு சாட்சியை நாம் பெறக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து வைத்திருக்கிறோம். மத்தேயு இருபத்தஞ்சு இருபத்தி மூணுல நம்ம வாசிக்கிறோம், நல்லது உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரனே, கொஞ்சத்துல நீ உண்மையா இருந்தாய், உன்னை அநேகத்துல அதிபதியாய் வைப்பேன், எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி. இப்படிப்பட்ட மேன்மையான ஒரு சாட்சியை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு இருளில் பிரகாசிக்கிற சுடர்களாக, உத்தம குணத்தை உடையவர்களாக நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும் என்பதை இந்த தீமோத்தேயுவின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, அந்த சாட்சிக்கு ஏற்றபடி தீமோத்தேயு ஒரு சுவிசேஷகனாக, எவாஞ்சலிஸ்டாக இருந்தான். சுவிசேஷத்தை அறிவிக்க பவுல் தீமோத்தேயுவை மகதோனியாவுக்கு அனுப்பினாரு. இன்னும் கொரிந்துக்கு பல முறை அனுப்பி வச்சாரு. எபேசுவிலும் பவுலோடு சேர்ந்து அவர் ஊழியம் செஞ்சாரு. உடன் ஊழியக்காரன், ஊழியத்துல பிரயோஜனம் உள்ளவன் சொன்ன அந்த சாட்சிக்கு ஏற்றபடி அங்க தீமோத்தேயு என்ன பண்ணப்பட்டான்? ஒரு எவாஞ்சலிஸ்ட், சுவிசேஷகனாக காணப்பட்டான். கிறிஸ்துவின் சேவை, கிறிஸ்துவுக்காக சேவை செய்வதில், சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுல தீமோத்தேயு உற்சாகம் உள்ளவனாக அவன் காணப்பட்டான். ரொம்ப ஆர்வம் உள்ளவனாக காணப்பட்டான். சுவிசேஷத்தை அறிவிக்கிற அந்த அர்ப்பணிப்புள்ளவனாக, சுவிசேஷத்தை மக்களுக்கு அறிவிக்கக்கூடிய அந்த ஊழிய பணியில மக்கள் பேர்ல ஒரு அன்புள்ளவனாக, பாரம் உள்ளவனாக அங்க தீமோத்தேயு காணப்பட்டான். பாருங்க, எப்படி சுவிசேஷத்தை அறிவிச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, தகப்பன் பிள்ளைக்கு ஊழியம் செய்வது போல அவன் என்னோடு கூட சுவிசேஷத்து நிமித்தம் ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கிறீர்கள். எப்படி அந்த தீமோத்தேயு ஊழியம் செஞ்சானா, தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல ரொம்ப கனிவாக, பாரமாக, பணிவாக அவன் ஊழியம் செஞ்சான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம்.
பவுல் தீமோத்தேயுவை தான் சொந்த மகனை போல பார்த்தாரு. அது போல தீமோத்தேயும் தன்னை சத்தியத்துல வழிநடத்தின பவுலை தகப்பனை போல பாவித்து மரியாதை காட்டக்கூடியவனா இருந்தா. பவுல் தீமோத்தேயோடு ஒரு தந்தையோடு சேர்ந்து மகன் பணியாற்றுவது போல என்னோடு சேர்ந்து அவன் நற்பணிக்காக நற்செய்தியை சொல்வதற்காக பணியாற்றினான் என்று அவருடைய உத்தம குணத்துக்கு சாட்சி கொடுக்கிறார். ஒரு தகப்பனோடு சேர்ந்து ஒரு மகன் எப்படி ஊழியம் செய்வானோ அது போல என்னோடு சேர்ந்து தீமோத்தேயு இந்த ஊழியத்துல அவன் உதவி செஞ்சான், ஊழியம் செஞ்சான் அப்படின்னு சொல்லி பவுல் சாட்சி கொடுக்கிறார். அந்த தீமோத்தேயுடைய உத்தம குணம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பவுல் கொடுக்கிற சாட்சி எப்படிப்பட்டது பாருங்க. பவுல் தீமோத்தேயு குறித்து என்னை போல் மனதுள்ளவன், பிலிப்பியர் ரெண்டு இருபது சொல்ல, என்னை போல மனதுள்ளவன். இதுக்கான கிரேக்க வார்த்தை பார்த்தீங்கன்னா ஒரே ஆத்துமாவை உடையவன், இதுதான் அர்த்தம். அப்ப தீமோத்தேயுடைய அந்த உத்தம குணம் எதுல வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அடுத்ததாக அந்த ஊழியத்துல என்னை போல மனதுள்ளவன், பவுலை போல மனதுள்ளவனாக காணப்பட்டானா. பவுல் கிறிஸ்துவுக்கு தன்னை அர்ப்பணிப்பதிலும் சுவிசேஷத்தை உற்சாகமாய் அறிவிப்பதிலும் பிலிப்பியர் மீது அக்கறை காட்டுவதிலும் பவுலை போல மனதுள்ளவனாக தீமோத்தேயு காணப்பட்டானா. அப்ப அந்த உத்தம குணம் இது என்ன? உத்தம குணம் என்பது கிறிஸ்துவை போல மனதுள்ளவனாக இருப்பதில் இருக்கிறது. வசனம் சொல்வதில் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. கிறிஸ்துவை போல அன்பு காட்டுவது, என்னை போல மனதுள்ளவன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லும்படிக்கு கிறிஸ்துவை போல அன்பு காட்டணும், கிறிஸ்துவை போல இரக்கமா இருக்கணும், கிறிஸ்துவை போல பரிசுத்தமா இருக்கணும், கிறிஸ்து மன்னிப்பது போல மன்னிக்கணும். அப்ப உத்தம குணம் என்பது கிறிஸ்துவை போல மனதுள்ளவனா இருப்பதுல வெளிப்படுகிறது. அங்க சொல்ற பாருங்க, தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் என்னோடு கூட சுவிசேஷ நிமித்தம் ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கிறேன். உத்தம குணம் பவுலை போல அவன் மனதுள்ளவனாய் இருப்பதில் வெளிப்பட்டது போல கிறிஸ்துவை போல மனதுள்ளவனாய் இருப்பதில நம்முடைய உத்தம குணம் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இந்த உத்தம குணத்திற்கான கிரேக்க வார்த்தை சோதனைகளால் முற்றிலும் சோதிக்கப்பட்டு இயல்பிலும் சேவையிலும் உத்தமமாக விளங்குவது அப்படின்னு சொல்லி ஓய்வு நாள் பள்ளி பாடத்துல போட்டிருக்கிறாங்க. சோதனைகளால் முற்றிலும் சோதிக்கப்பட்டு நம்முடைய இயல்பிலும் நாம் செய்யக்கூடிய சேவைகளிலும் சுத்தமாக விளங்குவது, அதுதான் உத்தம குணம்.
தீமோத்தேயு அப்படிப்பட்ட நபராக சுவிசேஷத்தை பரப்புகிற அந்த பணியில காணப்பட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோதனைகளில முற்றிலும் சோதிக்கப்பட்டு இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பது இதெல்லாம் வெறும் வார்த்தை இல்ல. சோதனை நேரத்துல அங்க நம்முடைய இயல்புல, நம்முடைய சோதனைகளில, சரி இயல்பிலும் நம்முடைய சேவைகளிலும் அங்க நம்முடைய குணத்தை காண்பிப்பதில் இருக்கிறது. நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழல்ல அன்பை பற்றி விசுவாசத்தை பற்றி பேசுறது இல்லை. ஒரு கடினமான சூழல்ல, வெறுக்கக்கூடிய ஒரு கூடிய ஒரு சூழல்ல நம்முடைய அன்பை காண்பிப்பதுல உத்தம குணம் வெளிப்படுகிறது. வாழ்க்கை தான் நம்முடைய மனநிலையை நமக்கு வெளிக்காட்டுகிறது. நம்ம எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறது எப்ப வெளிப்படுகிறது அப்படின்னு சொன்னா ஒரு கடினமான சூழல்கள் தான். சொன்னா நம்மளை விமர்சிக்கும் போது, நம்மை கடினமாக நடத்தும் போது, நம்மை புறக்கணிக்கும் போதும் நம்மளால ஒருத்தவங்களை நேசிக்க முடியுதுன்னா அதுதான் அன்பு. நம்மை பாராட்டக்கூடிய, நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல்ல நம்மை நேசிக்கக்கூடிய நபர்களை நேசிப்பதுல அன்பு வெளிப்படுறது கிடையாது. அன்பு அவ்வளவுதான். ஆனா உண்மையான கிறிஸ்துவ அன்பு என்பது நம்மை புறக்கணிக்கும் போது, நமக்கு சத்துருவாய் நமக்கு பலவித தீமையான மொழிகளை சொல்லும் போதும் அங்க நேசிக்கக்கூடிய அந்த நேசத்துலதான் அது வெளிப்படுகிறது. அப்படிப்பட்ட கடினமான சூழல்கள் தான் நம்முடைய மனநிலையை நமக்கு வெளிப்படுத்துகிறது, நம்முடைய இயல்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது. தேவ வசனத்தை நம்ம விசுவாசிக்கிறோம். தேவ வசனத்தையும் அது மேல உள்ள விசுவாசத்தையும் நிரூப நிரூபிக்கக்கூடிய தருணங்களை வாழ்க்கையின் கடினமான சூழல்கள் நமக்கு தருகிறது. அன்பா இருக்கணும், மன்னிக்கணும், மன்னிக்கணும் அப்படிங்கிறது உதாரணத்துக்கு மன்னிக்கணும் அப்படின்ற ஒரு வேத வசனம் சொல்லுது. கிறிஸ்துவை போல, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்க ஒரு ஒரு பலவீனத்தை ஒருவர் தாங்கி மன்னிங்க அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லி இருக்கிறது. இந்த வசனத்தை நம்ம ஏத்துக்கிறோம், படிக்கிறோம், அப்புறம் உபதேசிக்கிறோம், மன்னிங்கப்பா அப்படிலாம் சொல்லித்தரோம். இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில வெறும் வார்த்தையா இருக்குதா, வாழ்க்கையா இருக்குதா, அறிவா இருக்கா, உணர்வா இருக்குதா அப்படிங்கிறத எப்ப நம்ம பார்க்க முடியும்னா கடினமான சூழல்கள்ல தான் நம்ம பார்க்க முடியும். ஒரு கடினமான சூழல்ல ஒரு ஒரு மன்னிக்க முடியாத ஒரு கடினமான சூழல் வரும்போது அப்ப இந்த வசனம் எனக்குள்ளார செயல்படும் போது அதுதான் உத்தம குணத்திற்கான ஆதாரம்.
நல்ல ஒரு சூழல்கள் கிடையாது, சரிங்களா? கடினமான சூழல்கள் நம்முடைய உத்தம குணத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அங்க சொல்றாங்க பாருங்க, ஒரு அழகான வார்த்தை, காயங்களையும் அவமானங்களையும் தாழ்மையுடன் சகித்தால் நிந்தையான வார்த்தைகளுக்கு மெதுவான பிரதியுத்தரங்களையும் ஒடுக்குதலான செயல்களும் இரக்க செயல்களையும் வெளிப்படுத்தினால் அதுதான் இருதயத்தில் ஆவியானவர் வாசம் செய்வதற்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லி இங்க நம்ம வாசிக்கிறோம். பவுல் தீமோத்தேயு வாழ்க்கையில அதெல்லாம் பார்த்தாரு. நெருக்கடியான சூழல்கள், கடினமான சூழல்கள், புறக்கணிக்கப்படுகிற சூழல்கள், கோபமூட்டுகிற ஒரு சூழல்கள், அப்படிப்பட்ட சூழல்கள்ல தீமோத்தேயு அந்த எதை தேவனிடத்திலிருந்து கற்றிருந்தானோ, எதை தேவனிடத்திலிருந்து பெற்றிருந்தானோ அதை காண்பிக்கிறவனாக காணப்பட்டான். தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கிற மன்னிப்பிற்கு, மன்னிப்பை தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கிறத அந்த இடுக்கமான சூழல்ல மற்றவங்களுக்கு அவன் காண்பிக்கிறவனாக, தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கிற இரக்கத்தை இடுக்கமான சூழல்களிலும் கஷ்டமான சூழல்களிலும் மற்றவர்களுக்கு காண்பிக்கிறவனாக அவன் காணப்பட்டான். தேவன் நமக்கு அனுமதிக்கிற இந்த கஷ்டங்களையும் தொல்லைகளையும் நம்ம சரியாக சகிக்கும் போது கிறிஸ்துவை போல ஒரு குணத்தை உருவாக்குவதில் அது ஒரு முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அந்த பாடத்துல நம்ம பார்க்கிறோம். கடினமான சூழல்கள் கிறிஸ்துவ குணத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கடினமான சூழல்கள் கிறிஸ்துவ குணத்தை நாம் காண்பிப்பதற்கு, நம்ம கிறிஸ்துவ குணம் எப்படிப்பட்டது, நம்ம எப்படிப்பட்ட ஒரு குணத்துல விசுவாசத்துல இருக்கிறோம் என்பதை நாம் அறிவதற்கான ஒரு வழியாகவும் இருக்கிறது. நம்ம வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அங்க உபாகம புஸ்தகத்துல நம்ம வாசிக்கும் போது, உன் இருதயத்தில் உள்ளது நீ அறியும்படி இந்த நாற்பது நாளும் அளவும் உன்னை என்ன பண்ணாரு, பசியினால வருத்தி வழி நடத்தினாரு அப்படின்னு சொல்லி அங்க நம்ம வேத வசனத்தை நம்ம பார்க்க முடியும். ஆகவே கடினமான சூழல்கள் நாம் இருதயத்தில் உள்ளதை அறியும்படி, நம் இருதயத்தில் உள்ளதை வெளிப்படுத்தும்படி, நமக்கு நல்ல ஒரு குணத்தை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கும்படி தேவன் அனுப்புகிற ஒரு வழிகளாக இருக்கிறது. தீமோத்தேயு கொடுத்த சாட்சியை சாட்சியை போல அவர் என்ன பண்றாரு? உலகத்திலே சுடர்களை போல தீமோத்தேயு பிரகாசித்தான். கோணலும் மாறுபாடான சந்ததிக்கு நடுவே, அவங்கள போல கிடையாது, கோணலும் மாறுபாடான சந்ததிக்கு நடுவே குற்றமற்றவனாக, கபடற்றவனாக, தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாக இருக்கும்படிக்கு முறுமுறுப்பு இல்லாமல் தர்க்கிப்பு இல்லாமல் தேவனுடைய வசனத்தை போதிக்கிறவனாக, உத்தம குணத்தை உடையவனாக தீமோத்தேயு காணப்பட்டான். ஆகவே அப்படிப்பட்ட தீமோத்தேயு தேவனுக்கும் இந்த உலகத்திற்கும் தேவைப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட தீமோத்தேயு போல நாம் இருக்கும்படி தேவன் உங்களை என்னையும் அழைத்திருக்கிறார். நாம் கிறிஸ்துவிடத்திலிருந்து இப்படிப்பட்ட சாட்சியை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் வைத்திருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சில கேள்விகளை அவங்க கேட்டு முடிக்கிறாங்க. சமீபத்தில் நீங்கள் சந்தித்த கோபமூட்டுதல்கள், கஷ்டங்கள், தொல்லைகள் பற்றி யோசியுங்கள். அவற்றை தாழ்மையுடன் சகித்தீர்களா? சரியாக சகித்தீர்களா? இந்த அனுபவங்கள் உங்களை அதிக ஒழுக்கமுள்ளவராக மாற்றுவதற்கு நீங்கள் என்ன செய்யலாம்? கேள்வியோடு அவங்க முடிக்கிறாங்க. பவுல் தீமோத்தேயுக்கு சாட்சி கொடுத்தது போல நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழல்கள்ல நாம் எப்படி கடந்து வந்தோம் என்பதற்கு தேவன் எப்படிப்பட்ட ஒரு சாட்சியை கொடுக்கும்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. ஒருவேளை அப்படிப்பட்ட வாழ்க்கையில ஒரு குறைவுகள் காணப்படும் என்றால் ஜீவவசனத்தை பிடித்துக் கொள்வோம், கர்த்தரை பிடித்துக் கொள்வோம். அவரை சார்ந்திருப்பதின் மூலமாக அப்படிப்பட்ட உத்தம குணத்தை வெளிப்படுத்துபவர்களாக காணப்படும்படி தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்ம அழைத்தவர் இப்படிப்பட்ட ஒரு உத்தம குணத்தை கொடுக்கும்படி அழைத்திருக்கிறார். அவருடைய வல்லமையினாலும் குணத்தினாலும் நிரப்பும்படி அழைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அழைத்த தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுப்பதின் மூலமாக இந்த உலகத்துல இருளில் பிரகாசிக்கிற சுடர்களாக, உத்தம குணத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக, அப்படிப்பட்ட குணத்திற்கு சாட்சியை பெற்றுக்கொள்கிறவர்களாக காணப்பட தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென், ஆமென்.